நம்ம அபியும் ராகவும் சீக்கிரமாக ஒன்று சேரணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரோட அந்த ஒன்று சேர்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றது தெரியும். அதாவது ராகவ் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அபி நினச்சிக்கிட்டு இருக்கிறது, அதாவது ஒரு நாளாக இருந்தாலுமே கூட நம்ம இவங்க கூட மது கூட வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துருக்காங்க அப்படின்னும் அந்த ஒரு விஷயத்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நினச்சி தான் இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இவங்க கூட அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அபிகிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அனு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது எதையுமே நம்ம அபி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வந்து யோசிச்சு பார்க்கறதே கிடையாது. அதாவது ராகவ் வந்துட்டு உன் மேலே எந்த அளவுக்கு லவ் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போவாச்சும் புரிஞ்சுக்கோ அபி, ஏன் இப்படி வந்து பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அணுவும் ஆகாஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு பிளான்னால தான் அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே சூப்பராகவே நடந்துட்டு இருக்கு. அப்படி என்னதான் விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம அதாவது அபியும் ராகவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ராகவ் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நேராக போய் மணமேடையிலே வந்து பார்த்தீங்கன்னா உட்கார்றாரு. ஏன்னா கல்யாணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு பிளான் எல்லாமே நடந்துச்சு. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக ராகவ் இப்படி வந்து அபிகிட்ட பணிஞ்சு போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பயங்கர அதிர்ச்சியில் இருந்துட்டு இருந்தாங்க. அது என்ன ஏது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறமா கண்டிப்பாக செம்ம ஷாக் ஆவாங்க. ஏன்னா இந்த இடத்துல இப்போ நம்ம அபி வந்து பார்த்தீங்கன்னா ராகவை மதுக்காக விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க அப்படின்ற ஒரு காரணம் மட்டும் கிடையாது. அவங்க லவ்வையும் தாண்டி அவங்க ரெண்டு பேருக்குள்ள எல்லாமே முடிஞ்சது அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் மது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா, அதாவது மது ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க இதெல்லாமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே நம்ம ராகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நினைவு இருந்துருந்துச்சு. அதாவது அது எல்லாமே போய் பட் இருந்தாலும் நினைவு இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபியோட கழுத்தில் தாலியை கட்டிருக்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மது வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக மதுவை தேடி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராகவ் வந்து போயிருப்பாரு. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அபியை விட முடியாமல் எந்த அளவுக்கு தவிச்சிட்டு இருக்காரு ராகவ் அப்படின்றத பார்த்துட்டு இருந்தோம். ஒரு பக்கம் அணுவும் ஆகாஷும் வந்துட்டு இப்போ ஒரு சில பிளான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, அபியும் ராகவும் தான் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்றதுக்காக. ஆனால் கடைசியில் இவங்க நினச்ச மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது, நான் இந்த கல்யாணத்தை இப்போவே தடுத்து நிறுத்த போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம இவங்களே மதுவை வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ண போகிறாங்க. ஆனால் அங்கே தான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டு. ஏன்னா மணப்பொண்ணாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாவண்யாவை கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. ஏன்னா நம்ம மது வந்து பார்த்தீங்கன்னா மனசு மாறிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.